பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, பக்கத்தில் இருக்கிறவன் தப்பு பண்ணியிருப்பான், அதுக்கும் நீங்கள் தான் காரணம்பாங்க. வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். உண்மை கசக்கும். நீங்கள் பேசுறது அத்தனையும் உண்மைதான். அப்போ வருமானம் குறையும், கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வரும், எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ குரூஷியலான மூமெண்ட்ஸில் கிடைக்க வேண்டிய அந்த ஒரு அன்பும் பாசமும் தடைபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ராசியான சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி அமையப்போகுது?
இந்த இது வரைக்கும் எல்லாமே நல்லதாகவே சொல்லிட்டு வந்தேன். மேஷ ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் சூப்பர், மிதுன ராசிக்கு ஒரு 80%, கடக ராசிக்கு ஒரு 75% அப்படின்னு சொன்னேன்.
80%.
இப்போ வந்து சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 50 to 60% தான்.
ம்.
ராகு 50% தராரு, கேது 50% தராரு, சனி ஒரு 60% தராரு. இதில் ஆசுவாசப்படுத்திக்கிற விஷயம் என்னென்னா, குரு சப்போர்ட்டாக இருக்காருப்பா.
ம்.
குரு பணத்தை கொடுப்பாரு, குடும்பத்தை காப்பாற்றுவார். ஆனால் எல்லா இடத்துலையும் கெட்ட பெயர் ஏற்படும். நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, பக்கத்தில் இருக்கிறவன் தப்பு பண்ணியிருப்பான், அதுக்கும் நீங்கள் தான் காரணம்பாங்க. உங்கள் வீட்டுக்கு அடுத்த தெருவில் இருக்கிறவன் தப்பு பண்ணியிருப்பான், அதுக்கும் நீங்கள் தான் காரணம். எதுக்கு எடுத்தாலும் இவன் அடிக்கணும்டா அப்படிங்கிற மென்டாலிட்டி இந்த சிம்மராசிக்காரங்களை சொல்லக்கூடிய நபர்கள் சுற்றி இருப்பாங்க.
ம். ம்.
குடும்பத்தில் சனி இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அண்டு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலை மாற்றம், இழப்பு, இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரி இருக்கும். உடன்பிறப்புகள், குழந்தைகள் இவங்க கிட்ட எல்லாம் மனஸ்தாபம் ஏற்படும். நீங்கள் நல்லதுதான் சொல்லுவீங்க, ஆனால் சொல்கிற விதம் நல்லா இருக்காது.
ம்.
நல்லது சொல்கிறத கூட இல்லை கெட்டது சொல்கிற கூட மேலே அப்படியே சுகர் கோட் பண்ணி அழகாக பாலிஷ் பண்ணி கொடுத்தோன்னா எடுத்து சாப்பிட்ருவாங்க. இதே நீங்கள் மருந்து கொடுக்குறீங்க, சாப்பிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மருந்து கசக்கும், உண்மை கசக்கும்.
ம்.
நீங்கள் பேசுறது அத்தனையும் உண்மைதான். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ பேசுறது அத்தனையும் உண்மைதான். ஆனால் உங்கள் பேச்சு எடுபடாது. அதனால் எடுபடலையே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீ எக்கெட கெட்டு போ நான் சொல்ல மாட்டேன்னு இருக்கக்கூடாது. என் கடமை சொல்வது மட்டுமே, நான் சொல்லிட்டு தான் இருப்பேன் அப்படின்ட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும்.
ம். ம்.
ஆனால் இப்போ இம்மீடியட்டாக கிடைக்காது. ஏன்னா 50 to 60% தான் இவங்களுக்கு நல்லதே நடக்கும்.
ம்.
50% வச்சுக்கோங்க, மீதி 50% கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஃபினான்ஷியல் ட்ரபுள், ஆரோக்கிய ட்ரபுள்.
ம். ம்.
ஆரோக்கிய ட்ரபுள்னால் இவங்களுக்கு உண்டான ஆரோக்கியம் கிடையாது, குழந்தைகள் சார்ந்த ஆரோக்கியம்.
உடன்பிறப்புகள் சார்ந்த ஆரோக்கியம்.
ம்.
வியாபாரத்தில் இருக்காங்கன்னா வியாபாரத்தில் நல்லா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10,000 ருபீஸ் சேல்ஸ் நடக்கும், இல்லை 50,000 ருபீஸ் சேல்ஸ் நடக்கும்.
ம்.
திடீர்னு பார்த்தா அப்படியே கிராஜுவலாக இல்லை டிராஸ்டிக்காக குறைஞ்சி வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா சேல் ஆகிறதே கஷ்டமாயிடும்.
ம்.
அப்போ வருமானம் குறையும், கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வரும், எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது குடும்ப தலைவிகளுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு, வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆஃப்டர் டிசம்பர் 2025. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் நல்லது நடக்கும்னா, குரு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வருவார், 12ஆம் இடத்துக்கு வந்துட்டு திருப்பி 11ஆம் இடத்துக்கு போறாரு.
ம்.
ஸோ மிதுன ராசியில அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் இவருக்கு இவருடைய பழம்பெருமைன்னு சொல்லுவாங்க, முன்னாடி வாங்கின பெருமைகள்லாம் நல்ல பேர்லாம் காப்பாற்றும்.
ம். ம்.
அது ஒண்ணுதான் இவங்களுக்கு நல்லது. கூட பிறந்தவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. கூட பிறந்தவங்க, மேல் அதிகாரிகள், வேலையை விட்டு போனால் கூட பழைய கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார், அவர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நேரமாய், பெரிய சிறப்பான நேரம் இல்லை, ஆனால் சுமாரான நேரமாக இருக்கு.
ம். நேரமா இருக்கு. அப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்?
படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை சப்போர்ட்டிவாக இருக்காது.
ம்.
குடும்பத்தில் வேண்டாத அப்பா அம்மாக்குள்ள சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் சண்டை, அண்ணங்காரன் கோச்சிட்டு வீட்டை விட்டு போகிறேம்மா, அம்மாக்காரி வந்து அவனை சமாதானப்படுத்துறதுக்காக அவனுக்கு, ஏன்னா அண்ணன் கோவப்படும் போது அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணும்போது தம்பியை கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் நடக்கும். இது வந்து இவனுக்கு வந்து மென்டல் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இப்போ நைட்டு ஒரு 9 மணிக்கு 8 மணிக்கு படிக்கணும்னு உக்காந்தா அப்போ அப்பாவும் அண்ணனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா எதில் கான்சென்ட்ரேட் போகும்?
படிக்கக்கூடிய ம்.
அங்கே தான் போகும்.
ம். ஓ.
ஸோ அவனால் படிக்க முடியாது. இதில் பத்தாவதுக்கு வீட்டில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குறிப்பாக அப்பாவோட ஹெல்த்து சரியில்லை, அப்பாக்காக அப்பா வேலை விஷயமா வெளியூர் போகிறாரு, இவனுக்கு அப்பா இருந்தால் தான் அந்த டைமில் சப்போர்ட் இருக்கும்னு நினைப்பான்.
ம்.
ஆனால் அப்பா இருக்க முடியாது.
ம்.
ஸோ குரூஷியலான மூமெண்ட்ஸில் கிடைக்க வேண்டிய அந்த ஒரு அன்பும் பாசமும் தடைபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இவன் என்ன எப்படி மேனேஜ் பண்ணணும்னா, ஓகே நானும் ஒரு மனிதன், I want to stand on my own leg, நான் என் சொந்த காலில் நிற்கணும், நான் இப்படி நின்று ஜெயிச்சு காமிச்சாதான் அப்பா பெருமைப்படுவார், அப்படி மாற்றிக்கணுமே தவிர எங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாரு, எங்கள் அப்பா எங்கள் அம்மா சண்டை போடுறாங்க, என் அப்பா அண்ணன் சண்டை போடுறான், அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது, இவனுக்காக இவனை தயார்படுத்திக்கணும்.
ம். ம்.
ஸோ அதுக்கு கேது காரணமாக இருப்பார். ஏன்னா கேது வந்து இவருடைய சிம்மராசிக்குள்ள வர்றதுனால மனசுல வந்து ஒரு விரக்தி மனமா, அதாவது பிலசாபிக்கல் தாட்ஸ், ஆன்மீக தாட்ஸ் வரும்.
ம்.
விநாயகர் வந்து தனியாக சுற்றினார், முருகன் வந்து தனியாக சுற்றிட்டு வந்தார், நானும் அதே மாதிரி நிற்கிறேன் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் இப்போ.
ம்.
ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு மனசை தயார்படுத்திக்கிறதுக்கு இவங்க ரெடியாக இருக்கணும். என்ன கேது ராசிக்குள்ள வர்றதுனால அடிக்கடி வந்து தனிமை விரும்பியாக இருப்பாங்க. ஸோ அதனால் இவங்க பெற்றோர்கள் கொஞ்சம் இந்த குழந்தைங்களை பார்த்து ஏன் தனியாக இருக்க, வா, அப்படிலாம் இருக்காத, வீட்டில் பிரச்சனை இருக்க தான் செய்யும் அப்படின்ட்டு அரவணைச்சிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். அவ்வளோதானே தவிர மற்றபடி பெருசாக கெடுதல் கிடையாது.
ம்.
என்னென்னா சனி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையில் பாதிப்பு வரும்பொழுது மனசளவில் பாதிப்பு, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
வேலையும் இல்லை, குடும்பமும் இல்லை, என்னடா பண்ணுறது? நீங்கள் சொன்னீங்களே 90s kids, அது 90s kids இல்லை, இப்போ சிம்மராசியில் இருக்கிறவன் எல்லாருமே 90s கிட்டாக தான் இருப்பான்.
ம். ஓ.
திருமணம் ஆகியிருந்தா கூட அவங்க 90s கிட்டாக இருப்பான்.
ம்.
ஏன்னா மனைவி சண்டை போட்டுட்டு பிறந்த வீட்டுக்கு போயிருப்பா, இல்லை கணவன் சண்டை போட்டு மனைவியை கொண்டு வந்து பிறந்த வீட்டில் விட்டு அவன் பாட்டுக்கு தனியாக ஊர் சுற்றிட்டு இருப்பான். இல்லை எந்த சண்டையும் இல்லை அப்படின்னா மனைவி ஒரு ஊர்லேயும் கணவன் ஒரு ஊர்லேயும் வேலை விஷயமா இந்த மாதிரி ஸ்பிளிட் ஆகக்கூடிய நேரம் அது. ஆனால் அது பர்மனன்ட் ஸ்பிளிட் கிடையாது, நிரந்தர பிரிவு கிடையாது, இது டெம்பரவரி தான்.
ம்.
அதுக்கு மனசை தயார்படுத்திக்கணும், அவ்வளோதானே தவிர மற்றபடி இது வந்து இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சிங்கிறது வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்திக்க கூடாது. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு ராகு வராரு, 7ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்துக்கு போயிருக்காரு.
ம்.
வாயால பிரச்சனை, என்ன பேசினாலும் பிரச்சனை. அதே மாதிரி என்ன பேசினாலும் அடுத்தவங்க கிட்ட இவங்க எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. ஸோ எடுத்தெறிஞ்சு பேசும்பொழுது இப்போ நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து கேட்குறீங்க என்ற கேள்வி, நான் வந்து உங்ககிட்ட பேசாமல் எடுத்தெறிஞ்சு பேசினேன்னு நீங்கள் என்ன நினைப்பீங்க?
ம்.
இந்த ஆள்கிட்ட அது கேள்வி கேட்டேன், இது சிம்பிள், நானும் மனுஷன்தான் நீங்களும் மனுஷிதான்.
ம்.
அந்த மாதிரி மென்டாலிட்டி இவங்க வளர்த்துக்கணும். அவங்களும் மனுஷங்க தான், நான் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாதுன்னு.
ம்.
ஆனால் அந்த வார்த்தையில் வந்து ஒரு நக்கல், நையாண்டி, கிண்டல், கேலி இதெல்லாம் வரும்.
ம். ம்.
அது அடுத்தவங்களை காயப்படுத்தும். ஸோ பேசக்கூடிய வார்த்தைகளில் தாங்க இந்த டாக்டர்ஸ் கிட்ட, அந்த காலத்து டாக்டர்ஸ் சொல்கிறேன், இப்போ நிறைய வந்து இப்போ வர டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை பேஸ் பண்ணி போகிறாங்க.
ம்.
அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் டாக்டர்ஸ் கிட்ட போனீங்கன்னா முதல்ல பல்ஸ் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வாயை தர கண்ணை இப்படி தூக்கி பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
வாயை பார்த்துட்டு ஓகே உனக்கு வந்து இது இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு. இந்த because your mouth is your entry point வியாதிகளுக்கு.
ம். ம்.
அதே மாதிரி உன் பிரச்சனைக்கும் என்ட்ரி பாயிண்ட் வாய் தான்.
கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டை வரும்னு சொல்லிட்டீங்க. அப்ப திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு?
It is not the right time. திருமணம் சார்ந்த விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது. 2027 ஜனவரி வரைக்கும். அதுக்கப்புறமா திருமணத்தை நடத்தினா பிரச்சனை இல்லை. இப்போ அதுக்கு முன்னாடியே நான் ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஆர்கனைஸ் பண்ணி கேன்சல் ஆகும், ஆர்கனைஸ் பண்ணி கேன்சல் ஆகும்.
ம். ம்.
ஸோ தள்ளி போகிறது நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் திருமண வயதினர் உங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பொண்ணுங்க வந்து பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும் நிறைய எதிர்பார்ப்போடு இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா என் புருஷன் வந்து இதில் பேர் என்ன கஜினியில் வந்து சூர்யா எப்படி வந்து லவ் பண்ணாரோ அது மாதிரி லவ் பண்ணும். இல்லை இப்போ லேட்டஸ்ட் படம் எனக்கு தெரியாது, நான் பார்த்த படம் கடைசியாக பார்த்த படம், அதனால் சொல்கிறேன்.
<laughs>
அந்த மாதிரி அந்த ஒரு சினிமேட்டிக் லைஃபாக எதிர்பார்க்குறாங்க, பையனாகட்டும் பொண்ணாகட்டும்.
ம்.
அதனால் அந்த சினிமேட்டிக் லைஃபுக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை செலக்ட் பண்ண வேண்டிய நேரம் இப்போ. நீங்கள் என்ன சார் வருமானம் குறையும்னு சொல்கிறீங்க? ஆமாம், வருமானம் குறையும். அப்போ நீங்கள் 10,000 ரூபாய்க்கு உழைச்ச உழைப்ப இப்போ 1,00,000 ரூபாய்க்கு உழைச்சாதான் 10,000 ரூபாய் வரும்.
ம்.
So you have to work hard, you have to put in your efforts more. So SimmamRasi கடின 24 மணி நேரத்தில் 28 மணி நேரம் உழைச்சாதான் வருமானம் வரும்.
ஓ, அதிகமாவே 4 மணி நேரம் சேர்த்தே உழைக்க வேண்டிய நிலைமை இருக்கு.
ஆமாம், கஷ்டப்பட்டாதான் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும்.
ம்.
இல்லை அப்படின்னா கிடைக்கிற வாழ்க்கையை தான் கஷ்டப்பட்டு ஏற்றுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சிம்மராசிக்கு இருக்குது.
ம்.
கொஞ்சம் இதுக்கு பரிகாரம், ஏன்னா ஏன் இது சொல்கிறேன்னா நம்ம சொல்ல சொல்ல இன்னும் நிறைய கஷ்டம் போகும், கேட்குறவங்களாம் டென்ஷன் ஆவாங்க. ஸோ இப்போ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட வேண்டிய நேரம். ஆனால் கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அமைச்சுக்கலாம்.
ம்.
இல்லை அப்படின்னா அமையிற வாழ்க்கையை கஷ்டப்பட்டு ஏற்றுக்கணும். இப்போ கஷ்டப்படுங்க. அதுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு இந்த கஷ்டம் குறையும் அப்படின்னா, குறையறதுக்கு எந்த கஷ்டமும் குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அதை ஹேண்டில் பண்ணுற விதம் தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று குலதெய்வ வழிபாடு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த குலதெய்வ வழிபாட்டோட இந்த ரெண்டும் சேர்த்து பண்ணணும். குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் துர்கா சப்த ஸ்லோகி.
ம்.
ஏன் இந்த துர்கா சப்த ஸ்லோகி அப்படின்னு சொன்னால், 8ஆம் இடத்துக்கு சனி போகிறதுனால எதிரிகள் நிறையா இருப்பாங்க.
ம்.
எதிரிகளுடைய தொந்தரவு பாதிக்கும். அதனால துர்கா சப்த ஸ்லோகி சொல்லும் பொழுது அந்த எதிரிகள் உங்ககிட்ட வராமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ரெண்டாவது முருகன் வழிபாடு செய்யணும்.
ம்.
முருகனை வழிபட வேண்டும். அதுவும் முருகனை எந்த முருகனை வழிபடணும்னா தனியாக இருக்கிற முருகன், ஒன்றா பழனி முருகன், இல்லாட்டி திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகன் எதிரிகளை துவம்சம் செய்யறதுக்கு உண்டான தெய்வம். அந்த திருச்செந்தூர் முருகனை முடிஞ்சால் ஒரு தடவை திருச்செந்தூருக்கு போயிட்டு வரட்டும்.
ம்.
6 மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும்.
ம்.
போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும். அங்கே கொடுக்கக்கூடிய பன்னீர் விபூதியை தினமும் இட்டுட்டு வர சொல்லுங்கள். நெத்தியில் இட்டுக்கணும்.
ம்.
இதெல்லாம் வந்து எதுக்கு சார் இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. அதெல்லாம் இட்டு பார்த்தா தான் தெரியும். சில விஷயங்கள் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. இப்போ லவ் அப்படின்னு சொன்னால் நான் லவ் பண்ணுறேன், அந்த லவ் ஃபீலிங் என்னங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ம்.
I cannot express. இப்போ நீ உங்கள்கிட்ட கேட்குறேன், அம்மா நீ லவ் பண்ணியிருக்கேன், என்ன லவ் எப்படி இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்?
சார், அது ஒரு வித்தியாசமான ஃபீல் சார். அது மாதிரி தான் தெய்வ நம்பிக்கையும்.
ம்.
அந்த விபூதியை இட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் காரியத்தில் இறங்கும்பொழுது எப்பேற்பட்ட தடங்களும் கடைசி நேரத்தில் அப்படியே ரிலீஸ் ஆகி போகும். அதை அனுபவபூர்வமாக உணர்ந்தாதான் தெரியும்.
ம்.
I have experienced a lot.
சிம்ம ராசிக்கு நீங்க பரிகாரத்தையும் சேர்த்தே சொல்லிட்டீங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலமா இருக்கு அவங்களுக்கு.
Yes,
அதனால இப்ப அவங்க பார்த்து நடந்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.